தமிழகத்துல புதிதாக 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு GI take பெறப்பட்டிருக்கு. இதன் மூலம் தமிழகத்துல புவிசார் குறியீடு பெற்ற பொருட்களின் எண்ணிக்கை 74, 74 உயர்ந்திருக்கு. இன்னைக்கு வந்து 3/12/2025 அன்னைக்கு 5 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு பெற்றிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. 5 பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, முதல்ல உறையூர் பருத்தி சேலை, இது சோழர்கள் காலத்துல இருந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரை, இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் ஃபேமஸ். ஈவன் பழனி பஞ்சாமிர்தத்திலேயே இந்த கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரையை தான் சேர்க்கிறாங்களாம். மூணாவது தூயமல்லி அரிசி, இது வந்து தமிழகத்துக்கே ஒரு சிறப்பான அரிசி இனம், எல்லா மாவட்டங்கள்லையும் பயிரிடப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முக்கியமாக பயிரிடுறாங்க. நாலாவது அம்பாசமுத்திரம் சொப்பு சாமான், அதாவது அம்பாசமுத்திரத்தில் செய்யப்படக்கூடிய சிறிய வகை மர பொம்மைகள், சமையல் பாத்திரம் மாதிரி சின்ன பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான் இருக்கும்ல அது. அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாக்கால் பாத்திரங்கள் அல்லது நாமக்கல் சோப்புக்கள் பாத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 5 பொருட்களும் இப்போ இன்னைக்கு புவிசார் குறியீடு பெறப்பட்டிருக்கு 3/12/2025 அன்னைக்கு. நன்றி.